Good evening teachers and sir. புதிதாக மாறுதல் பெற்றிருப்போம். அதை வந்து எப்படி எவ்வாறு EMIS இணையதளத்தில் பதிவு செய்யும் குறித்த இந்த கைடு வீடியோ. அதுக்கு முதல்ல நம்ம குரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணிக்கிறோம். வழக்கமாக TN EMIS கொடுத்துக்குவீங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் அல்லது டீச்சர்ஸ் வந்து தங்களுடைய individual ID login user name password பயன்படுத்தி லாகின் செய்து கொள்ளுங்கள். செய்து கொண்டால் உங்களுக்கு எப்படி உங்களுடைய இன்டர்ஃபேஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதில் லாஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஸ்கூல் ஆஃபீஸ் சேஞ்ச் ரிக்வெஸ்ட் இதை என்ன செஞ்சுன்னா நம்ம கிளிக் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் இப்போ என்ன கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் அதனோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதுங்க ப்ளஸ் ஆடுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து என்ன ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கூல் ஆஃபீஸ் இருக்கும். ஆஃபீஸாக ஸ்கூலாக பார்த்துக்கணும். ஸ்கூலாக இருந்தால் ஸ்கூலில் கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப வந்து டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணிக்கணும். நான் புதுக்கோட்டை, அதனால் புதுக்கோட்டை சூஸ் பண்ணிக்கிறேன். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பிளாக் நான் வந்து அறந்தாங்கினா அறந்தாங்கின்னு கொடுத்துக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கூல் எந்த ஸ்கூல் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். நான் சர்ச் பண்ணிக்கிறேன். பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூல் கொன்னக்காடு, இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் டெசிக்னேஷன் எந்த இது கொடுத்துக்கணும். பிடிஎஸ் அப்படின்னா பிடிஎஸ்னு கொடுத்தீங்கன்னா செகண்டரினா கொடுங்க. ஹெச்எம் எந்த போஸ்ட்டாக அதை கொடுத்துக்கோங்கன்னா கிராஜுவேட் டீச்சர் பிடிஎஸ் இருக்கும். அப்லோட் ப்ரூஃப்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த ஆர்டர் காப்பி வந்து நீங்கள் என்ன சொன்னால் இதில் கிளிக் செய்து கொண்டு ரிமார்க் வந்து எஸ் அல்லது நல்லு கொடுத்துட்டு சப்மிட் செய்து கொள்வோம். சப்மிட் செஞ்சால் எளிமையாக உங்களுடைய ஆஃபீஸ் மற்றும் ஸ்கூல் வந்து சேஞ்ச் ரிக்வெஸ்ட் மூலம் எளிமையாக மாற்றிக்கொள்ளலாம். Thank you.